என்னோட பேர் வினோதினி. நான் வந்து இந்து கல்லூரியில MA Tamil பண்ணிட்டு இருக்கேன், செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து குறிஞ்சி திணை அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு 5 திணையா பிரிச்சு நாங்கள் ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதில் நாங்கள் வந்து குறிஞ்சி திணை, எங்கள் திணைக்கு கொடுத்த அகழ்வாராய்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகன்குளம் அப்படின்ற இடம் வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அழகன்குளம் அப்படின்ற இந்த இடம் வந்து எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராமநாதபுரம் மாவட்டம். இதோட நகல் தான் வந்து இங்க நாங்கள் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்க வந்து மொத்தம் 8 கட்டங்களா வந்து இந்த அகழ்வாராய்ச்சி வந்து நடைபெற்றிருக்கு. இது முதல் முதல்ல வந்து 1980ஆம் ஆண்டு வந்து அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி வந்து ஒரு நாணயத்தை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அகழ்வாராய்ச்சி இந்த இடத்துல நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்காங்க. அதன்படி வந்து 8 கட்டங்களா நடந்திருக்கு. முதல் அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 1986ஆம் ஆண்டுல இருந்து 87ஆம் ஆண்டு வரையும் நடைபெற்றிருக்கு. இதுல வந்து 2000க்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து காணப்படுது. இரண்டாம் அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 1990ஆம் ஆண்டுல இருந்து 91ஆம் ஆண்டு வரையும் நடைபெற்றிருக்கு. இதுல வந்து பகடைகளும் யானை உருவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளும் வந்து காட்சி அளிச்சிருக்கு. மூன்றாம் அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது 1993ல இருந்து 94 வரையும் நடைபெற்றிருக்கு. இதுல வந்து தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் வந்து காட்சி அளிக்குது. நான்காம் கட்ட அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது 1995ஆம் ஆண்டுல இருந்து 1996ஆம் ஆண்டு வரையும் நடைபெற்றிருக்கு. இங்க காளைகளும் கப்பல் உருவம் பொறிக்கப்பட்ட ஓடுகளும் கண்டுபிடிச்சிருக்காங்க. கப்பல் உருவம் பொறிக்கப்பட்ட ஓடுகள் எதை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னா அந்த காலத்திலேயே வந்து அழகன் குலத்திற்கும் மற்ற நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய வணிக தொடர்பை வந்து வெளிப்படுத்துது. ஐந்தாம் கட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 1996ஆம் ஆண்டுல இருந்து 1997ஆம் ஆண்டு வரையும் நடைபெற்றிருக்கு. இந்த அகழ்வாராய்ச்சியில வந்து இரண்டாம் வேலிங்டன் அப்படின்ற அரசருடைய உருவம் பொறித்த நாணயங்கள் வந்து காட்சி அளிக்கும் கிடைச்சிருக்கு. இதை எதை வெளிப்படுத்துது அப்படின்னா வந்து வெளிநாடுகள்ல இருந்தும் வந்து அழகன் குளத்துல வந்து வணிகம் செஞ்சிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்து இதன் மூலியமா தெரிய வந்து. ஆறாம் கட்ட அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது 1997ல இருந்து 1998 வரையும் நடைபெற்றிருக்கு. இங்க வந்து இந்த ஊருக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கோட்டை மேடு அப்படின்ற ஒரு இடத்துலதான் வந்து அகழ்வாராய்ச்சி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஏழாம் கட்ட அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது 2015ல இருந்து 2016 வரையும் நடைபெற்றிருக்கு. அதுக்கப்புறமா எட்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது 2016ல இருந்து 2017 வரையும் நடைபெற்றிருக்கு.
நடைபெற்றிருக்கு. இந்த அகழ்வாராய்ச்சி.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க நிறைய பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு. அப்போ இந்த இடம் வந்து எதற்கு சிறப்பு வாய்ந்து இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வணிகத்துக்கு வந்து இது சிறப்பு வாய்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்போ இங்க என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கருப்பு சிவப்பு மட்கலன்கள் கிடைச்சிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ரவுலட்டட் மட்கலன்கள் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் முத்திரை பதித்த பானை ஓடுகள். இதை வந்து எதை வெளிப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலத்துல இருக்கிற மாதிரி அடிமைகளாகவும் கீழையும் மேலையும் அந்த மாதிரி இருந்த மாதிரி அந்த காலத்திலயுமே வந்து அடிமைகள், முதலாளிகள், முதலாளித்துவம் அப்படின்றது இருந்திருக்கு அப்படின்றது இது வந்து வெளிப்படுத்துது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து சிகை அலங்காரம் செய்யற மாதிரியும் இன்னொரு பொண்ணு வந்து கண்ணாடி பிடிச்சிட்டு இருக்க மாதிரியான காட்சியை வந்து இது நமக்கு வந்து தெளிவுபடுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அதுக்கப்புறம் அடுத்ததா பாத்தீங்கன்னா வந்து அம்போரா ஜாடிகள். இது வந்து எதை வெளிப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மது குடிக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த காலத்துல வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஃப்ரீசர்ல வச்சு நம்ம குடிக்கிறோம். ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வந்து இந்த களிமண்ல வந்து தண்ணி ஊத்தி வச்சா சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கே தெரியும். அந்த மாதிரி சார், அதாவது மதுக்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த அம்போரா வகை ஜாடிகள் சொல்லப்பட்ட இந்த ஜாடியில ஊத்தி வச்சு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா குடிச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கீறல் குறியீடு கொண்டவை. இப்போ இந்த காலத்துல தான் வந்து நம்ம வந்து படிப்பறிவு மக்கள் வந்து அதிகமா இருந்துட்டு இருக்காங்க. எழுத்துக்கள்லாம் வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேலதான் வந்து உருவாச்சு அப்படின்றது. அப்போ அந்த காலத்துல வந்து எப்படி வந்து இப்ப நான் ஒண்ணு நினைக்கிறேன் அப்படின்னா அதை எப்படி வெளிப்படுத்தினாங்க மத்தவங்களுக்கு அப்படின்றது எப்படி அப்படின்னா பாத்தீங்கன்னா வந்து கீறல்களை அவங்க நினைக்கிறது வந்து கீறல்கள் மூலயமா வெளிப்படுத்திருக்காங்க. அடுத்ததுன்னு பார்க்கும்பொழுது பாய் விரிப்பு அலங்காரம் கொண்ட பானை ஓடுகள். இது வந்து இப்ப ஏன் இதுக்கு இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த காலத்துல நம்ம பயன்படுத்துறோம் இல்லைங்களா, அந்த பாய்கள் என்ன இருக்கும் அப்படின்னா வரி வரியான கோடுகள் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இந்த பானை ஓடுகள்ல வந்து வரி வரியான கோடுகள் இருக்கிறதுனால இதை வந்து அப்படி அழைக்கிறாங்கன்னு தெளிவுபடுது. அடுத்தது வட இந்திய பளபளப்பான கருப்பு ஓடுகள். இது வந்து எதை வெளிப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அந்த காலத்துல வந்து அழகன் குலத்துக்கும் அழகன் குலத்துல வந்து வட இந்தியர்கள் வந்து வந்து வணிகம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து இதை வந்து காட்சிப்படுத்துது. அடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா வந்து சாம்பல் நிற பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. இதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து மயிலோடைய உருவம் வந்து இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. இப்ப முன்னாடியே நம்ம பார்த்த மாதிரி எருமை, யானை இந்த மாதிரியான உருவங்கள் வந்து நிறைய நிறைய வந்து கிடைச்சிருக்கு. இப்போ கீழடி, கொந்தகை இந்த மாதிரியான இடங்கள் வந்து கிடைக்காதது ஒண்ணு இங்க என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான பறவைகள், பறவை உருவங்களும் விலங்கு உருவங்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், கற்கள் இதெல்லாம் வந்து இங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் துளையிடப்பட்ட ஓடுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் அப்படின்னா இப்போ இந்த காலத்துல வந்து நம்ம வடிகட்டி ஏதாவது டீ வடிகட்டணும் அப்படின்னா வடிகட்டிகளை வந்து நம்ம வந்து பயன்படுத்துறோம். ஆனா அந்த காலத்திலேயே வந்து இந்த மாதிரியான ஓடுகள்ல இந்த மாதிரியான துளைகளை இட்டு வந்து அவங்க பயன்படுத்திருக்காங்க, வடிகட்டியா வந்து பயன்படுத்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அடுத்தது சங்குகள். இப்போ இந்த அழகன் குளம் அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்து பாக்கம், பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு இடத்த வந்து பார்க்கலாம். இப்போ பாக்கம் அப்படின்றது ஊர் சார்ந்ததும், பட்டினம் அப்படின்றது வந்து துறைமுகம், அதாவது கடற்கரை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியப்படுது. அப்ப அப்படி பார்க்கும்பொழுது கடற்கரைகள்ல வந்து அங்க வந்து அழகன் குளத்துல அதிகமான சங்குகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அடுத்ததா கப்பல் உருவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள். இது எதை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னா இப்போ இந்த காலத்துல இருக்கிற மாதிரியான ரயில் வசதிகள் வந்து அந்த காலத்துல கிடையாது. அப்போ இது எதை வெளிப்படுத்துது அப்படின்னா அந்த காலத்துல வந்து வணிக தொடர்போ இருக்கட்டும், இல்ல ஒரு பயணமா இருக்கட்டும், எது மூலியமா நடந்துச்சு அப்படின்னா ஒரு கடல் மூலியமா தான் நடந்துச்சு. அதுக்கான எடுத்துக்காட்டாதான் இந்த மாதிரியான ஓடுகள்ல வந்து கப்பல் உருவத்தை வந்து வரைஞ்சு வச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சீன கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீன கற்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல இருக்கு. இது ஏன் அப்படின்னா இது எதை வெளிப்படுத்துது அப்படின்னா சீன நாட்டுல இருந்தும் இங்க வந்து வணிகம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து இது வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து எலும்புகள், அந்த அந்த காலத்துல வாழ்ந்த மக்களுடைய எலும்பு மற்றும் எலும்பு முனைகள் வந்து காணப்படுது. அதுக்கப்புறம் முத்திரைகள். இப்ப முத்திரைகள் அப்படின்றது இந்த காலத்துல நம்ம பயன்படுத்துறோம். அப்ப அந்த காலத்துல இது எப்படி வந்துச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ அந்த காலத்துல வெலிங்டன் அப்படின்ற ஒருத்தருடைய நாணயம் வந்து இங்க கிடைச்சிருக்கு. இப்போ அதன் அடிப்படையில ஒருவேளை வந்து அந்த ஆங்கிலேயர்கள் இங்க வந்து எடுத்துன்னு வந்து பயன்படுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மூலியமா தெரிய வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இந்த வாள் அந்த காலத்துல, அப்போ அந்த காலத்துல வந்து அழகன் குலத்தை யார் ஆட்சி பண்ணா அப்படின்னு சொல்லும் பொழுது பாண்டியர்கள் தான் வந்து ஆட்சி பண்ணிருக்காங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாதான் இந்த வாள் வந்து கிடைச்சிருக்கு.
அடுத்ததா பார்க்கும்பொழுது சுடுமண் வளையங்கள் அப்படின்னு சொல்ல கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்ததா வந்து சுடுமண் புகைப்பான். இப்போ இந்த காலத்துல இருந்து நம்ம சிகரெட்லாம் பிடிக்கிறோம்ல, அப்போ அந்த காலத்துலயும் வந்து சிகரெட்லாம் இருந்திருக்கு அப்படின்றது வந்து இது வெளிப்படுத்துது. ஆனா அந்த காலத்துல நம்ம தமிழர்கள் பிடிச்சிருப்பாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகத்துக்கு இடையானது. இப்போ அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போ அந்த காலத்துல இருந்து வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க வணிகம் செஞ்சிருக்காங்க இல்லையா, அப்படி பார்க்கும்பொழுது அவங்க வந்து இதை பயன்படுத்திருக்கலாம் அப்படின்ற செய்தி வந்து இதன் மூலியமா தெரிய வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ராமன் அனுமன் கற்சிலை வந்து இங்க கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து பானை தாங்கி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னா இந்த மாதிரியான பானை தாங்கிகள் தான் வந்து பயன்படுத்துறோம். ஆனா அந்த காலத்துல இதையே வந்து இந்த மாதிரியான ரெண்டு வடிவமா வச்சு அது மேல இந்த பானையை வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ இது எதை வெளிப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த காலத்துல தான் வந்து நம்ம காங்கா சான்யா அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறோம். ஆனா இதே வந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு, கிபி 2ஆம் நூற்றாண்டு இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான எழுத்துக்கள் தான், எழுத்து வடிவம் தான் வந்து அப்பெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய அழகன் குளத்துல வந்து எது சிறப்பு மிச்சு இன்னொன்னு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நந்தி மரம். இந்த நந்தி மரம் எதை வெளிப்படுத்துது அப்படின்னா, ஓகே, இதோட உண்மையான பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொந்தன்குழி மரம் அப்படின்றதா இதோட பேரு. ஆனா இதுக்கு மக்களா வச்ச பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நந்தி மரம். இதுக்கே அந்த பேர் வச்சாங்க அப்படின்னா இது பார்க்கும்பொழுதே தெரியும் இது எந்த வடிவத்துல இருக்கு அப்படின்னா ஒரு நந்தியோட வடிவத்துல தான் இருக்கு. இது எதை வெளிப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவுமே வணிக தொடர்பு தான் வெளிப்படுத்துது. எந்த விதத்துல அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அழகன் குளத்துக்கு வந்து நிறைய வணிக தொடர்பு, அதாவது வெளிநாட்டுல இருந்து வந்து ரோமானியத்துல இருந்து வட இந்தியாவுல வந்து இங்க வந்து வணிக தொடர்பு வணிகம் செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அரேபிய நாட்டுல இருந்தும் வந்து இங்க வணிகம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத இது வந்து வெளிப்படுத்துது. ஏன் அப்படின்னா அரேபிய குதிரைகள் எல்லாமே குள்ள குள்ளமா இருந்ததுனாலையும் அந்த குதிரைகளுக்கு வந்து உணவு அளிக்கிற விதமா இந்த இலைகள் எல்லாம் அதுங்க சாப்பிட்டுச்சு அப்படின்றது வந்து இது மூலியமா வெளிப்படுத்துது.
மகேஸ்வரி.
என்ன படிக்கிற?
முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு.
முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு.
ஜமுனா, முதுகலை முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு BA Tamil. Kalpana தேவி என் பேரு.
கா. தீபிகா, இளங்கலை முதலாம் ஆண்டு.
பி. அபிராமி, இளங்கலை முதலாம் ஆண்டு.
சே. கீர்த்திகா, இளங்கலை முதலாம் ஆண்டு.
வணக்கம், என் பெயர் வந்து JK சுந்தரி. உதவி பேராசிரியராக தமிழ்துறையில் 17 வருட காலமாக பணியாற்றுகின்றேன்.
வணக்கம் சார். நான் இந்து கல்லூரியில் தமிழ் துறையில் தமிழ் பேராசிரியராக இருக்கேன். நாங்கள் இந்த அழகன் குளம் நாங்கள் ஐந்திணை கலைக்குழுன்னு சொல்லிட்டு நாங்கள் சென்ற ஆண்டு வந்து ஆரம்பித்தோம். அது வந்து 2 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது. சென்ற ஆண்டு வந்து தமிழர்களுடைய வாழ்வியல் பற்றி நாங்கள் வெளிப்படுத்தியிருந்தோம். இந்த ஆண்டு வந்து அகழ்வாய்வும் கலைகளும் செய்திருக்கிறோம். அதில் காலை பகுதியில் நாங்கள் இந்த அகழ்வாய்வு நாங்கள் செய்திருக்கிறோம். மாணவர்கள் சிறப்பாக வந்து செய்திருக்கிறாங்க சார். நன்றி சார்.
எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா அழகன் குளம். அதுலேருந்து என்னென்ன பொருள்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். எங்கள் மாணவர்கள் அருமையாக செய்கிறாங்க.
வணக்கம். குறிஞ்சி திணை அப்படிங்கிறதுல அழகன் குளம் பற்றி இந்த இதில் நம்ம பேசப்பட்டு வருகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சங்ககால சங்க இலக்கியத்தில் குறிப்பிட்ட செய்திகளையும், சங்க காலத்தில் சொல்லப்படுகிற வணிக முறைகளையும், சங்க காலத்தில் இருந்த வழிபாட்டு முறைகளையும், சங்க காலத்தில் குறியீடுகளையும் பற்றி இந்த அழகன் குளம் மூலியமாக நம்ம எடுத்து இந்த காட்சிப்படுத்தி சொல்லியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் தா. கார்த்திகேயன், இந்து கல்லூரி உதவி பேராசிரியர். இங்கே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அழகன் குளம். அது புகழ்பெற்ற பல அரிய தகவல்கள் கிடைக்கின்ற அருங்காட்சியகங்கள் வைக்கிற அளவுக்கு சிறப்பான மாணவர்களை செய்திருக்கிறாங்க. இதை பற்றி வந்து இலக்கியங்களில் வந்து நக்கீரர் குறிப்பிட்டிருக்கிறாரு. நம்முடைய அகநானூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்முடைய மாணவர்கள் வந்து குறிப்பிட்ட நேரத்திலே அழகாக இந்த அகழ்வாராய்ச்சிகளை சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. அனைவருக்கும் இந்த நேரத்தில் கல்லூரி முதல்வர், இயக்குனர் உள்ளிட்ட தமிழ்துறை பேராசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.